வணக்கம் அன்பு சொந்தங்களே. இப்போது டாட் காமின் பயணத்தில் நேர்காணல்கள் என்பவை முக்கியமான பங்கு வகிக்கின்றன. அந்த வகையில் அனைத்துலக எம்ஜிஆர் மக்கள் முன்னேற்ற கழகம் என்கிற ஒரு கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய எம்ஜிஆர் விஸ்வநாதன் இப்போது நம்மோடு இருக்கிறார். எம்ஜிஆர் விஸ்வநாதன் எம்ஜிஆருடன் நெருங்கி பழகியவர். எம்ஜிஆரால் நேரடியாக தலைமை ஆசிரியராக CHENNAI பள்ளி ஒன்றில் நியமிக்கப்பட்டவர். எம்ஜிஆருடைய கரங்களால் திருமணம் செய்து வைக்கப்பட்டவர். இந்த எம்ஜிஆருடைய அன்பை கொண்டு எம்ஜிஆரின் பெயரால் ஒரு கட்சியை சமீபத்தில் ஆரம்பித்திருக்கிறார். அவரிடம் நாம் இப்போது பேசலாம்.
வணக்கம். உண்மையான கழக தொண்டனாக இருந்தமை இருந்தமை அடிப்படையாக வைத்து என்னை வந்து இருபத்தேழு வயசில் கார்பரேட் ஸ்கூலில் ஹெட்மாஸ்டர் ஆக்கினேன். அந்த அளவுக்கு என் மேலே ஒரு நம்பிக்கை வச்சுருந்தார். அந்த நம்பிக்கையை வந்து அவர் மறைவு மறையிறக்கும் இருபத்தி நாலு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வரைக்கும் அதை நான் மெயின்டைன் பண்ணேன். அந்த பூண்டி நீர்க்கத்தை வெள்ளத்தை பார்வையிட வந்தார்கள். இப்போ அவர் பார்க்குறது வாய்ப்பு கிடைக்காது. நான் கட்சி பணிகள்லாம் தொடர்ந்து செஞ்சிட்டு இருந்தேன். அவர் அங்கே சந்திக்கும் போது இப்போ என்ன படிக்கிறேன்னு கேட்டார். நான் கே உதயம் கேட்கும்போது மவுண்ட் ரோடு நந்தன் ஆர்ட்ஸ் காலேஜில் ஃபைனல் இயர் படிக்கிறேன். படித்து முடிச்சுட்டு நான் வந்து பாருன்னாரு. ஆறு மாதம் கழித்து நான் பாஸ் பண்ணிட்டு போய் அவரை பார்க்குறேன். கடவுள் கூட வந்து மறந்துருப்பார். நான் போய் பார்த்த மாத்திர என்ன சொன்னார், இந்த இப்போ எந்தெந்த காலேஜுக்கு போட்டிருக்கேன்னு தான் கேட்டார். அப்போ என் மேலே பாஸ் பண்ணிட்டு வந்துட்டு நிற்கிறான் அப்படின்ற மாதிரி புரிஞ்சுக்கிட்டார் அவர். அப்புறம் வந்து பச்சையப்பாஸ் காலேஜ் பிரின்ஸிபலுக்கு ஃபோன் ஃபோன் போட்டு பிஏ ஃபோன் போட்டு கொடுக்க சொல்லி பேசுகிற இந்த மாதிரி அந்த பையனை படிக்க வைக்கணும், அப்பா கிடையாது, அந்த பையனை நான் தான் படிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் பிரின்ஸிபல் சீட்டு கொடுக்குறேன்னு ஒத்துக்கிட்டார். ஒத்துக்கிட்ட பிறகு அப்புறம் மேற்கொண்டு அவ்வளோ தொலைவு வந்து எப்படி வந்து படிப்பேன்னு கேட்டால் நான் கொஞ்சம் சைலண்டாக அப்படியே நின்னேன். அப்புறம் பிஏ கிட்ட சொல்லி நல்லா ஹாஸ்டலாக போட்டு கொடு, கிட்ட இருக்கிற மாதிரி பார்த்து கொடுங்கன்னு சொல்லி சொன்னார். அதுக்கப்புறம் என்னுடைய நட்பு ஒரு சாதாரண தொண்டனாக இருந்து கடைசி வரைக்கும் அவருக்கு ஒரு ஒரு கடவுள் மேலே ஒரு ஒரு சாதாரண தொண்டன் எந்த அளவுக்கு ஈடுபாடு இருப்பானோ அந்த ஈடுபாடு கடைசி வரைக்கும் இருந்தது. பல நிகழ்வுகளை நான் வந்து அவர்கிட்ட நான் நேரடியாக பக்கத்திலே நின்று பார்க்குற ஒரு பாக்கியம் கிடைச்சிது. எனக்கு கிடைச்ச வரைக்கும், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்து யாருக்குமே கிடைச்சிருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவர் மக்கள்கிட்ட வந்து பெட்டிஷன் வாங்கி தலைமை எழுத்துலையும் சரி செக்ரட்டரியேட்லையும் சரி அவர் எங்கெங்கே போவாரோ அதை பின்தொடர்ந்தே போவேன் நான். அவர் எப்படி எப்படி பணி செய்கிறாரு, ஜனங்களை எந்த ஒரு முகபாவனையில் பார்க்குறாரு, என்ன தோணத்தை பார்க்குறாரு, அந்த ஜனங்க எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு வந்து கேட்குறாங்க, இதெல்லாம் பார்த்து பார்த்து கை கட்டி நின்று பழக்கப்பட்டு போனவன் நான். எனக்கு கடைசியாக ஒரு படித்து முடிச்ச பிறகு வேலையும் போட்டு கொடுத்தாரு. என்னுடைய பணியும் செஞ்சுக்கின்னு அவர் என்ன வந்து மக்கள் ஈடுபாடு இருக்க இருக்கிறாருன்னு உணர்ந்து டெய்லி நியூஸ் பேப்பர் படிப்பேன். அதில் முக்கிய செய்திகள் அவருக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணி கொண்டு போய் பேப்பர் வடிவத்தில் கொண்டு போய் அவர்கிட்ட கொடுப்பேன். அதை அதை வந்து அந்த பேப்பரை வாங்கி அந்த பேப்பருக்கு ஒரு முக்கியத்துவம் கொடு கொடுத்து அதில் என்னென்ன சொல்ல சொல்லியிருக்கிறேன் அப்படின்றதெல்லாம் பண்ணி தொடர்ந்து செஞ்சுக்கின்னு வந்தார். அதே மாதிரி வந்து அவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சார்.
இது எம்ஜிஆருடைய நூற்றாண்டு. எம்ஜிஆருடைய நூறு ஆண்டுகளை தமிழகமே கொண்டாடி கொண்டிருக்கிறது. பல்வேறு அமைப்புகள் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த சமயத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல இருந்து அவர் முதலமைச்சர் ஆனதுல இருந்து எண்பத்தி ஏழு அவர் மறைவு வரைக்கும் அவரோட இருந்த நினைவுகளை எங்களோட பகிர்ந்துகிட்டீங்க. அதுக்கு ரொம்ப நன்றி. இப்போ அதிமுக என்னவா இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். மூன்று பிரிவுகளா இன்றைக்கு இருக்கு. இந்த மூன்று பிரிவுகள், அதுவும் ஆர்கே நகர்ல ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி இடைத்தேர்தல் வருது. இந்த இடைத்தேர்தல் ஜெயலலிதா உடைய தொகுதி, ஜெயலலிதாவுடைய தொகுதியில இடைத்தேர்தல் வரும்போது அதிமுக மூன்றா பிரிந்திருக்கும் போது நிச்சயமா அது எதிர்கட்சிகளுக்கு சாதகமாக வரும். இந்த நேரத்துல உங்களை போன்றவங்க சின்ன சின்ன அமைப்புகளா இருக்கும்போது, கட்சி ஒற்றுமை இல்லாம இருக்கும்போது அது எதிர்கட்சிகளுக்கு தானே சாதகமா இருக்கும். அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
எம்ஜிஆருடைய நினைவுன்றது தொண்டர்கள் மத்தியில் இருக்குது. பட் இவங்க வந்து ஓரணியாக எல்லாமே அவருடைய கொள்கை பிடிப்பை வந்து மனசு விட்டுட்டதுனால தான் இவங்க மூணு பிரிவாக பிரிஞ்சிருக்கிறாங்க. ஆனால் எந்த என்னுடைய அவர் பெயரால் தொடங்கப்பட்ட அனைத்துலக எம்ஜிஆர் மக்கள் முன்னேற்ற கழகம் வந்து முழுவதுமாக அவருடைய கொள்கைகள் லட்சியத்தில் தான் ஆரம்பிச்சு ஆரம்பிக்கப்பட்ட கட்சி. இன்று வந்து ஒரு ரெண்டு லட்சத்து ரெண்டரை லட்சத்துக்கு மேலே மெம்பர் இருக்காங்க. பட் அந்த நம்பிக்கையில் வந்து ஒருத்தர் அவர் மேலே இமேஜ் இருக்கிறதுனால நான் ஆர்கே நகர் தொகுதியில் நான் போட்டியிடலான்னு நினைக்கிறேன் இருக்கிறேன். நான் ஒரு ஒரு மாதமாகவே அங்கே நான் முகாமிட்டிருக்கிறேன். அங்கே ம தொகுதி மக்களை நேரடியாக சந்திக்கிறேன். அரே பல வாரம் கேள்வி கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க, எம்ஜிஆருக்காக தான் நான் ஓட்டு போடுறேன்னு சொல்லும்போது நான் ஒரே நீரோட்டத்தில் எம்ஜிஆர் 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 அவர் நேர்மையானவர், உண்மையானவர், நேர்மையானவர், சத்தியமான, அதாவது உண்மையாக நேர்மையாக ஆட்சியாண்டவர் என்ற முறையில் நான் யாரு கூடும் தொடர்ந்து போகிறத விரும்பலை. அது வந்து சொல்கிறாங்க மூணு பிரிவு, ஒன்று ஒன்று தீபான்னு சொல்கிறாங்க, இன்னொன்று வந்து ஓ பன்னீர்செல்வம்னு சொல்கிறாங்க, இன்னொன்று வந்து சசிகலான்னு சொல்கிறாங்க. எனக்கு யாருடைய என்னுடைய இதுலேயே எனக்கு பிடிப்பு இல்லை. எனக்கு ஒரே கொள்கை எம்ஜிஆர் கொள்கை.
இப்போது டாட் காமுடன் உரையாடி எம்ஜிஆருடன் உங்களது அனுபவங்களை நேரடியாக பகிர்ந்து கொண்டு எதிர்கால திட்டங்களையும் எங்களோடு சொன்னதற்காக மிக்க நன்றி. வணக்கம்.
வணக்கம்.